காட்டுத்தோடைக்கொடி பூ. இது பாருங்கள், மற்ற பூ மாதிரி இருக்காதுங்க. இது ஒரு அதிசயமான பூ. பாருங்கள் எத்தனை அடுக்கு இருக்குன்னு பாருங்கள். அதுவும் வித்தியாசமான அடுக்கு. கீழே பாருங்கள், இதழ் வந்து வலை மாதிரி இருக்குது, முள் மாதிரி இருக்குது. அந்த இதழுக்கு மேலே ஒரு ஒரு மென்மையான மண், அதாவது வெள்ளையும் கத்திரிப்பூ கலந்த நிறம். அதுக்கப்புறம் தூரிகை தூரிகை மாதிரி அது ஒரு அடுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அடுக்கு, அதுக்கு மேலே ஒரு அடுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. இது ஒரு அதிசயம்தான். இயற்கையின் படைப்பில் இது ஒரு அதிசயம். யாரும் பார்க்க காண கிடைக்காத, மிகவும் கூர்ந்து கவனிக்காத காட்டுத்தோடை கொடி பூ. பாருங்கள், உங்களுடைய பார்வைக்காக இதை நம்ம நெருக்கமாக காட்டுறோம். இதோட காயும் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இதோடைய காயும் எவ்வளவு நல்லா அதோடைய பாதுகாப்போடு இருக்கும் பாருங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுங்க. இதை சாப்பிட்லாம். மஞ்சளாக இருக்கும் இதோட பழம்.
இது வித்தியாசமாக நல்ல மணமாக தாங்க இருக்குது. பாருங்கள், இதில் அஞ்சு அடுக்கு இருக்குது. கீழே ஒரு வலை மாதிரி இருக்குது, அதுக்கடுத்து ஒரு அடுக்கு, அதுக்கடுத்து ஒரு அடுக்கு, அதுக்கடுத்து ஒரு அடுக்கு, அதுக்கடுத்து ஒரு அடுக்கு, மொத்தம் அஞ்சு அடுக்கு.
இது இதோட காய்.
மணமுள்ள காட்டுத்தோடை கொடி பூ, அதிசயமான அழகுமிக்க ஒரு கொடி பூ. பாருங்கள்,
இதனுடைய பின்புறத்தை பாருங்கள் எப்படி எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது. பின்பக்கத்துலேருந்து மேலே வரைக்கும் பாருங்கள். இதாங்க அதோட பழம். பழம் பூ. பழம் வந்து நொங்கு மாதிரி உள்ளே இருக்கு பாருங்க. இது சாப்பிட்லாம். காட்டுத்தோடை கொடி பழம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது காய், அது பழம். பாருங்கள், இது உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்க. இது சாப்பிட்லாங்க, அவ்வளோ இனிமா இனிப்பாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த நல்ல நொங்கு மாதிரி எவ்வளோ அது வித்தியாசமாக ஒரு அழகாக இருக்கு பாருங்க அது காய்.